எனக்கு ஏற்பட்ட பாலியல் தொல்லை குறித்து தென்னிந்திய நடிகர் சங்கத்தில் பல ஆண்டுகள் முன்பாக புகார் அளித்தேன். ஆனால் அது குறித்து ஒரு விசாரணை கூட நடத்தப்படவில்லை என்றும் நடிகர் விசித்ரா தெரிவித்துள்ளார். நீதிபதி ஹேமா கமிஷன் அறிக்கை மலையாள சினிமா உலகில் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. தொடர்ந்து மலையாள நடிகர் சங்கத்தின் தலைவர் பொறுப்பிலிருந்து நடிகர் மோகன்லால் உள்ளிட்ட செயற்குழு உறுப்பினர்கள் பதினேழு பேர் ராஜினாமா செய்தனர். இந்த நிலையில் நடிகை விசித்ராவிற்கு சில ஆண்டுகளுக்கு முன்பு தனக்கு பாலியல் வன்கொடுமை நடந்த விஷயத்தை தற்போது பார்க்கலாம். கடந்த இரண்டாயிரமாம் ஆண்டு தெலுங்கு படத்தின் படப்பிடிப்பு கேரள மாநிலம் பாலக்காட்டில் உள்ள மலம்புழா பகுதியில் நடந்துள்ளது. இந்த படத்தில் தெலுங்கு பட உலகைச் சேர்ந்த மூத்த நடிகர் ஹீரோவாக நடித்துள்ளார். அங்குள்ள நட்சத்திர ஹோட்டலில் நடிகர் நடிகைகள் தங்கியுள்ளனர். இந்த படத்தில் நடித்த நடிகரை மரியாதை நிமித்தமாக விசித்ரா சந்தித்துள்ளார். ஆனால் அவர் கேஷுவலாக இரவு ரூமுக்கு வந்துவிடு என்று கூறியுள்ளார். இதனால் விசித்ரா அதிர்ச்சியில் உறைந்துள்ளார். அதோடு இரவு நேரத்தில் குடித்துவிட்டு வந்து விசித்ரா தங்கியிருந்த அறையின் கதவையும் தட்டியுள்ளார். அப்போது அந்த ஹோட்டலில் பொது மேலாளராக இருந்தவர் விசித்ராவின் நிலையை புரிந்து கொண்டு அவரை அந்த நடிகருக்கு தெரியாமல் அறையை மாற்றி கொடுத்து காப்பாற்றியுள்ளார். குடித்துவிட்டு நீண்ட நேரமாக கதவை தட்டி பார்த்துவிட்டு அந்த நடிகர் சென்று விட்டார். இக்கட்டான சமயத்தில் தனக்கு உதவிய அந்த ஹோட்டல் மேலாளரையே பின்னர் விசித்ரா திருமணம் செய்து கொண்டார். இந்த சம்பவம் குறித்து அப்போது நடிகர் சங்க பொறுப்பில் இருந்த சரத்குமார், நீங்கள் இந்த விஷயத்தை போலீசிடத்தில் கொண்டு சென்றிருக்க வேண்டும், நடிகர் சங்கத்தை அணுகக்கூடாது என்று தன்னிடம் தெரிவித்ததாக நடிகை விசித்ரா அப்போது கூறியிருந்தார்.